பஞ்ச புராணம் தேவாரம். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி, காடுடைய சுடலைப் பொடி பூசியென் உள்ளங்கவர் கள்வன், ஏடுடைய மலரான் முனைநாட் பணிந்தேத் தருள்செய்த, பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. திருவாசகம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்ந்து உன் விடையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னைப் போற்றி செயச் செயப் போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னைக் கண்டு கொள்ளே. திருவிசைப்பா. ஒளிவளர் விளக்கே உவப்பில்லா ஒன்றே உணர்வு சூழ் கடந்தோர் உணர்வே, தெளிவளர் பளிங்கின் திரள்மணிக் குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே, அளிவளர் உள்ளத்து ஆனந்தக் கனியே அம்பலம் மாடரங்காக, வெளிவளர் தெய்வக் கூத்துகந்தாயை தொண்டனின் விளம்பு மாவிளம்பே. திருப்பல்லாண்டு. மன்னுக தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல, பொன்னிசை மண்டபத்துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க, அன்ன நடை மடவாள் உமையோன் உமைக்கோன் அடியோ முக்கருள் புரிந்து, பின்னைப் பிறவியறுக்க நெறி தந்த பித்தருக்குப் பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியின் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம்.